சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திமுகவில் இணைய உள்ளார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். மிகப்பெரிய அளவில் அதிமுகவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மார்ச் 25ஆம் தேதியிலிருந்து எந்த ஒரு ஊடகங்களிலும் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் ஜெயக்குமாருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் அரசியல் தொடர்பான சில தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் அவர்களிடம் நாம் கேட்டபொழுது, கடந்த மார்ச் 25ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்று அதிமுகவின் அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக சென்றுள்ளார் என்ற தகவலை வெளியிட்டிருந்தார். ஆனால் அங்கு சென்ற பிறகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை 30 நிமிடங்கள் சந்தித்து பேசியுள்ளார். மேலும் இந்த சந்திப்பிற்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாகவே அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ ஜெயக்குமார் அவர்களிடம் ஒரு வார்த்தை கூட இதை பற்றி பேசவில்லை. மேலும் 2021 சட்டமன்ற தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமார் அவர்கள் தோல்வியடைந்தார் திமுகவின் வேட்பாளரிடம். இதற்கு மிக முக்கியமான காரணம் பாஜகவின் கூட்டணிதான் என்றும், ராயபுரத்தை பொறுத்தளவிற்கு இந்துக்கள், முஸ்லிம், கிறிஸ்டின் போன்ற மூன்று சமூகத்தினர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். திமுக பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததை பேசுபொருளாக்கி என்னை தோற்கடித்து விட்டார்கள். இது எனது தோல்வியை மட்டுமல்ல, அதிமுகவின் தோல்வியையும் இது உறுதி செய்தது என்று கூறி செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது ஜெயக்குமார் அவர்கள் தொடர்ச்சியாக பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார். மேலும் அதிமுகவில் எதிர்க்கட்சியாக இருந்தால் என்ன, நான் பேசாமல் வேறு யாரு பேசுவார்? தமிழ்நாட்டில் தவறு நடந்தால் நிச்சயம் அதற்காக நான் பதவியில் இருந்தால் மட்டும்தான் பேசுவேன் என்று கிடையாது, பதவியில் இல்லாமல் இருந்தாலும் நான் பேசத்தான் செய்வேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசாததை கூட ஜெயக்குமார் அவர்கள் பேசி வந்தார். மேலும் 25ஆம் தேதியிலிருந்து மார்ச் 25ஆம் தேதியிலிருந்து செய்தியாளர்களது சந்திப்பை ஜெயக்குமார் அவர்கள் புறக்கணித்து விட்டார். இதற்கு மிக முக்கியமான காரணம் பாஜக மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி. ஜெயக்குமாரிடம் எந்த ஒரு அறிக்கையும் அறிவிப்பையும் எடப்பாடியோ மற்ற மாஜி அமைச்சர்களோ தெரியப்படுத்தவில்லை. ஜெயக்குமாரும் தற்பொழுது எம்எல்ஏவாக இல்லாத காரணத்தினால் சட்டசபைக்கு அவரால் செல்ல முடியாது. அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு திமுகவில் இணைவதற்கான ஏற்பாடுகளை திமுக வட்டாரம் செய்து வருகிறது. இதுதான் சரியான வாய்ப்பு. ஏனென்றால் 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஜெயக்குமார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் ராயபுரத்தில். ராயபுரத்தை பொறுத்தளவிற்கு ஜெயக்குமார் அவர்களுக்கு என்றைக்குமே அங்கு பெயரும் மதிப்பும் உண்டு. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்ததற்கு பாஜக தான் என்ற அவரது ஆழ்மனதில் பதிந்ததுதான் பாஜகவின் கூட்டணி வேண்டாம், அப்படி கூட்டணி வைத்தால் திமுகவில் இணையப் போவதாக கூறுகிறார்.